அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர ஒரு சூட்சமம் இந்த ஆடியோவில் தந்துள்ளேன். அந்த சூட்சமத்தை என்று செய்ய வேண்டும்? வருகின்ற பதிமூன்றாம் தேதி பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை இருபத்தி ஏழு சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த சூட்சமத்தை செய்யணும். என்ன சூட்சமம் தெரியுமா? தேன் இருக்கு இல்லைங்களா? தேன் நெய்வேத்தியமாக சாமிக்கு வச்சுட்டு வெள்ளை நிற பூக்களை கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி அறிவு மேம்படும். அவ்வாறு வழிபாடு செஞ்சுட்டு அந்த தேனை கொஞ்சம் எடுத்து குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். ஒரு சொட்டு நாக்கில் தடவி விட்டால் கூட போதும். இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு ஆண்டும் நம்ம குழந்தைகள் நல்லா படிக்கணும், நம்ம குழந்தைகள் தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னு நம்ம கல்வி வசிய குழு அப்படிங்கிற ஒரு குழுவை நடத்துறது வழக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி வசிய குழுவுக்கு பதிவு தொடங்கிருச்சு. ஜனவரி முப்பதாம் தேதி அந்த வாட்ஸ்அப் குழு தொடங்குது. ஐம்பத்தி நாலு நாள் செயல்படும். அந்த குழுவில் எந்த விதமான பெரிய பூஜையும் இருக்காது, மந்திரமும் சொல்லித்தர மாட்டேன். எளிமையான சூட்சமம் குழந்தைக பின்பற்றலாம் அல்லது பெற்றோர்கள் அதை பின்பற்றலாம். அடுத்த ஆண்டு உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க வாருங்கள் கல்வி வசிய பயிற்சிக்கு. இந்த பயிற்சியில் சேரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைக்கும் சரஸ்வதி மகா யாகம் பயிற்சி நிறைவில் நடத்தப்படும். இந்த பயிற்சியில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு கல்வி வசிய பயிற்சி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. கட்டண விவரங்கள், பதிவு விவரங்கள் வழங்கப்படும். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழு செய்யும் கல்வி தானத்திற்கு பயன்படுத்தப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.